வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்திய ஜேர்மனி பெண். பிரதமர் அலுவலகத்தில் vesak பண்டிகை நடத்த முடிவு. வடக்கில் இன படுகொலை நடந்ததென்ன அறிக்கையை முன்னுதாரணமாக காட்டுவார்களா? gaza மக்களுக்காக குரல் கொடுத்து கைதான முகமது காலில். தொடர்வன இலங்கை செய்திகள். மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மனி நாட்டவர் ஒருவர் வைப்பு தொகை செலுத்தியுள்ளார். அந்த பெண் இலங்கை குடியுரிமை பெற்றுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த ஜெர்மனி பெண் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து கவேவல பிரதேச சபைக்கு வேட்பாளராக போட்டியிட உள்ளார். வைப்பு தொகை செலுத்திய பின்னர் இலங்கையில் மாற்றங்களை கொண்டு வரும் நம்பிக்கையுடன் தான் போட்டியிடுவதாக குறித்த பெண் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த முறையும் vesak பண்டிகையை முன்னிட்டு புத்த ரஷ்மி vesak வலயம் நான்கு நாட்களுக்கு பிரதமர் அலுவலகத்தில் நடத்த இடம்பெற்று சிறப்பு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பின் ஹீனுபீட்டியவில் உள்ள கங்கராம விகாரையில் பிரதமர் அலுவலகம் இணைந்து புத்த ரஷ்மி vesak வலயத்தை ஏற்பாடு செய்து வருகின்றன. புத்த ரஷ்மி vesak மண்டலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதிமூன்று முதல் நான்கு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. கொழும்பின் ஹீனுபேட்டியவில் உள்ள கங்கராம ஆலய அலரி மாளிகை வளாகம், பெரேரா மாவத்தை மற்றும் பேர ஏரி ஆகிய இடங்களில் vesak வலயம் நடைபெறவுள்ளது. இந்த vesak வலயத்தில் முப்படைகள், பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் சிறை கைதிகளின் vesak அலங்காரங்கள், vesak பந்தல்கள் மற்றும் கூண்டு காட்சிகள் வழங்கப்படுகின்றன. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுத்ரி தலைமையில் நடைபெற இந்த கலந்துரையாடலில் கங்கராமிய விகாராதிபதி கலாநிதி கிரேந்த அசாஜி மற்றும் கலாநிதி பல்லேகம ரத்தனசார நாதேரர், பாதுகாப்பு செயலாளர் எச் எஸ் எஸ் துய்கொந்த, புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சின் செயலாளர் டபிள்யூ பி சேனாதீர, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த் ரெட்டிகோ, பாதுகாப்பு படை தலைவர்கள் மற்றும் பல அரசு நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
வடக்கில் இனப்படுகொலை நடந்தது என கூறி அது தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு ஆணைக்குழு ஒன்றை தமிழ் டயஸ்போராக்கள் கோரக்கூடும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், பின்வருமாறு இலங்கையில் படையினர் போர்க்குற்றம் இழைக்கவில்லை. பரணகம குழுவிலிருந்து சர்வதேச நிபுணர்களுக்கு இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தனர். இனப்படுகொலையும் நிகழ்த்தவில்லை. உலகிலேயே பெருமளவில் பணைய கைதிகளை மீட்டு போரை முடித்த இராணுவமான எமது நாட்டில் உள்ளது. எனவே போர்க்குற்றம் மற்றும் இனப்படுகொலை தொடர்பில் எமக்குள்ள குற்றச்சாட்டுகள் போலியானவையாகும். எனினும் பட்லந்து அறிக்கை பயன்படுத்தக்கூடும். பட்லந்து அறிக்கை இங்கு வெளியாவதால் வடக்கு இனப்படுகொலை நடந்தது என கூறி அது தொடர்பில் டயஸ்போராக்கள் விசாரணை கோரலாம். எனவே ஜெனீவா மாநாட்டில் பட்லந்து அறிக்கை எதிரொலிக்க கூடும் என்றார். இலங்கையில் உள்ள மூன்று தசம் ஐந்து மில்லியன் இளம் தலைமுறையினரின் இருபத்தி ஒன்பது வீதமான மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகளாவிய பாடசாலைகள் அடிப்படையாக கொண்ட மாணவர்கள் சுகாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஒரு வீதமானோர் பாடசாலைக்கு செல்வதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் நாற்பது அரசு பாடசாலைகளில் தரம் எட்டு முதல் பன்னிரண்டு வரையிலான வகுப்புகளில் கல்வி கற்கும் மூவாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்களை இணைத்து அந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது தசம் மூன்று வீதமானோர் அதிக எண்ணெய் கலந்த உணவை பெற்றுக் கொள்வதுடன் நாற்பது தசம் ஒன்பது வீத மாணவர்கள் நாளாந்த அதிக சீனி கலந்த உணவுகளை உட்கொள்வதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுகாதார ஆய்வறிக்கையானது சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் வைத்தியர் ஹனசக விஜயமுனி தலைமையில் சர்வதேச பிரதிநிதிகளின் பங்கு பெற்றலுடன் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபை மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவில் வேட்பாளர்கள் கையெழுத்திடப்பட்டனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் முன்னிலையில் கிளிநொச்சி சமத்துவ கட்சி அலுவலகத்தில் இன்று கையெழுத்திட்டனர். நாளைய தினம் வேட்பு மனுவை தாக்கல் செய்ய உள்ளனர்.
அடுத்து வருவது உலக செய்தி. நான் ஒரு அரசியல் கைதி இல்லை, எனது அரசியல் நம்பிக்கைகளிற்காக ட்ரம்ப் அரசாங்கம் என்னை இலக்கு வைக்கின்றது என அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் பாலஸ்தீன சார்பு ஆர்ப்பாட்டங்களிற்கு தலைமை தாங்கியமைக்காக கைது செய்து தடுத்து வைக்கப்பட்டுள்ள முகமது காலில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் குடிவரவுத்துறை அதிகாரிகளால் நாடு கடத்தப்படுவதற்காக கைது செய்யப்பட்டுள்ளவர்களை கைது செய்யப்பட்ட பின்னர் முதல் தடவையாக அமெரிக்காவின் குடிவரவு தடுப்பு முகாம்களில் குடியேற்றவாசிகள் எதிர்கொள்ளும் நிலை குறித்து காலில் தெரிவித்துள்ளார். கார்டியனிற்கு வழங்கியுள்ள பிரத்யேக அறிக்கையில் கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்களான அவர் லூசியானா தடுப்பு முகாமிலிருந்து நான் இதனை எழுதுகின்றேன். இங்கு நான் குளிர் மிகுந்த காலைகளில் கண்விழிக்கின்றேன். சட்டத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட பலருக்கு எதிராக இழைக்கப்படும் அமைதியான அநீதிகளுக்கான சாட்சிகளை நாள் முழுக்க பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். கருத்து வேறுபாடுகளை மாற்று கருத்துக்களை அடக்குவதற்கான பரந்துபட்ட மூலோபாயத்தின் அடிப்படையிலே ட்ரம்ப் நிர்வாகம் என்னை இலக்கு வைக்கின்றது என தெரிவித்துள்ள காலில் விசா உள்ளவர்கள், கிரீன் கார்டு உள்ளவர்கள், பொதுமக்கள் என அனைவரும் தங்கள் அரசியல் நம்பிக்கைகளுக்காக இலக்கு வைக்கப்படும் நிலை உருவாகும் என எச்சரித்துள்ளார். எனது கருத்து சுதந்திரத்திற்கான உரிமையை நான் பயன்படுத்தியமையின் நேரடி விளைவே எனது கை என தெரிவித்துள்ள முகமது காலில், நான் சுதந்திர பாலஸ்தீனத்திற்காகவும் gaza வில் படுகொலையை முடிவிற்கு கொண்டு வருவதற்காகவும் குரல் கொடுத்தேன் என தெரிவித்துள்ளார். gaza வில் இனப்படுகொலை திங்கட்கிழமை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அவர் ஜனவரி மாதத்தின் யுத்த நிறுத்தம் தற்பொழுது முடிவிற்கு வந்துள்ள நிலையில் gaza உள்ள பெற்றோர் மிகச் சிறிய போர்வைகளை தொட்டிலில் அடைக்கின்றார்கள். அவர்களின் முழுமையான சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் ஈடுபடுவது எங்களின் தார்மீக உரிமையாகும் என குறிப்பிட்டுள்ளார். தனது முதல் குழந்தையாக காத்திருக்கும் எட்டு மாத கர்ப்பிணியான தனது மனைவியின் கண் முன்னால் என்னை கைது செய்தவர்கள் பிடியாணையை வழங்க தவறினார்கள். என்னை இலக்க தகடற்ற காரில் பலவந்தமாக ஏற்றினார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அந்த வேளை எனது ஒரே ஒரு கரிசனையாக மனைவி நூர் அப்துல்லாவின் பாதுகாப்பு மாத்திரமே காணப்பட்டது என தெரிவித்துள்ளார். காலில் என்னை விட்டு செல்ல மறுத்தமையால் எனது மனைவியை கைது செய்ய போவதாக அவர்கள் மிரட்டினார்கள். இதனால் எனது மனைவியும் இதனால் எனது மனைவியும் கைது செய்வார்களா என தெரியாத நிலையிலிருந்தேன் என குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் நியூ ஜெர்சியில் உள்ள ஐசின் தடுப்பு நிலையம் ஒன்றிற்கு கொண்டு சென்றவர்கள் பின்னர் அவரை ஆயிரத்தி நானூறு மைல் தொலைவில் உள்ள லூசியா தடுப்பு நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தனது முதல் நாள் படுக்கை விரிப்பு கூட இல்லாமல் நிலத்தில் உறங்கினேன் என அவர் தெரிவித்துள்ளார். இங்கு நான் குளிர் மிகுந்த காலையில் கண் விழிக்கின்றேன். சட்டத்தின் பாதுகாப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ள பலருக்கு எதிராக இழைக்கப்படும் அமைதியான அநீதிக்காக சாட்சியங்களை நாள் முழுக்க பார்க்கின்றேன். உரிமைகளுக்கான உரிமைகள் உள்ளவர்கள் யார்? இந்த சிறை கூண்டுகளில் அடைக்கப்பட்டுள்ள பெருமளவு மனிதர்களுக்கு உரிமைக்கான உரிமை இல்லை. நான் பார்த்த சேனைகளை சேர்ந்த நபர் ஒரு வருட காலமாக சுதந்திர பறிக்கப்பட்ட நிலையில் உள்ளார்கள். அவருக்கு உரிமைக்கான உரிமை இல்லை. அவரது சட்ட நிலை முடங்கிய நிலையில் உள்ளது. அவரது குடும்பத்தினர் ஒரு சமூகத்திற்கு அப்பால் உள்ளனர். இந்த நாட்டில் தனது ஒன்பது வயதில் காலடி எடுத்து வைத்த இருபத்தி ஒரு வயது நபர் ஒருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாகிஸ்தான் அணியுடனான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி சர்வதேச தொடரின் இரண்டாவது ஆட்டத்திலும் நியூசிலாந்து அணி ஐந்து விக்கெட்டுகளினால் வெற்றியிட்டு தொடரில் அடுத்தடுத்து இரு வெற்றிகளை பெற்றுள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் செய்து ஐந்து ஆட்டங்கள் கொண்ட டி டுவெண்டி தொடர் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடுகின்றது. இதில் முதல் தொடராக நடைபெறும் டி டுவெண்டி தொடரின் முதலாவது போட்டியில் நியூசிலாந்து அணி ஒன்பது விக்கெட்டுகளால் இலகு வெற்றியீட்டிய நிலையில் இரண்டாவது ஆட்டம் நேற்று டுனிடிஸில் நடைபெற்றுள்ளது. மழை காரணமாக பதினைந்து ஓவர்களால் மட்டுப்படுத்தப்பட்ட இந்த ஆட்டத்தில் நாணய சுழற்சியில் வென்ற நியூசிலாந்து அணியின் கேப்டன் மைக்கேல் பிரஸ்வெல் பந்து வீச்சை தேர்வு செய்தார். அதன்படி துடுப்பாடிய பாகிஸ்தான் அணி பதினைந்து ஓவர்களின் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. இலக்கு நோக்கி பதிலெடுத்தாடிய நியூசிலாந்து அணி பதிமூன்று தசம் ஒன்று ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்து வெற்றி பெற்றது. மூன்றாவது டி டுவெண்டி போட்டி வெள்ளிக்கிழமை ஒக்லாந்து இலங்கை நேரப்படி காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பமாகின்றது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.